ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்ன இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எதுவுமே இப்போ வைக்கலையோ, சோறே பொங்கிருக்க மாட்டா அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. நீங்கன்னா எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக நான் பண்ணியாச்சு. என்ன ஸ்பெஷல்னால் அங்கே நிற்கும் போல தான் கறி குழம்பு தான். நம்ம பாப்பா அங்கே இருக்கா பாருங்க, பார்த்துட்டு இருக்கா. என்னடா உளறிட்டு இருக்கா தனியாக உட்காந்து அப்படின்னு. பொண்ணே, அச்சா பொண்ணே, உன்னை எல்லாரும் இப்போ உனக்கு சொல்லி கொடுக்க சொல்றாங்க. ஆ சொல்வியா? அம்மா சொல்லித்தர சரியா? சொல்லணும். உட்காரு. ஆ எந்திரிச்சு உட்காரு, வா வா. சரி. ஆ அம்மா அம்மா அங்க இருக்காமா, கூப்பிடு. அம்மா அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் சொல்லி கொடுக்க சொல்றீங்கல்ல, அவ சொல்ல மாட்டா. அவளுக்கே விருப்பம் இருந்தா தான் சொல்லுவா. இருந்தாலும் உங்களுக்காக சொல்லி கொடுக்குறேன். அம்மா அம்மா, அது மெல்லமா சொல்லுவா. அவ சொல்ற டைம் வந்து நமக்கு பிடிக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாதுங்கிற. அழகா சொல்லுவா, அம்மா அப்படி இப்படி சொல்லுவா. அம்மா அம்மா. என்னது? அம்மா கூட மாட்டேங்குது இந்த பிள்ளை, என்னைய கூட மாட்டேங்குது. நானு நானு நான் அம்மா எங்க? அம்மான்னு கூப்பிடு. அம்மா கூட மாட்டியா? ஏன்? ஆ என்னைய வந்து சில நேரம் கூடுவா. ஆனா அழும்போதெல்லாம் என்னைய வந்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் அழுவா. அழும்போது அம்மா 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 அப்படின்னு அழுவா. என் மேல பாசம் இல்லாமலாம் இல்லை, அவளுக்கு என்னைன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அடிக்கடி வந்து அப்பான்னு தான் சொல்லுவா. அப்புறம் மண்டையாட்டுறா பாருங்க, ஆமா ஆமா அப்படின்னு. அப்புறம் சரி மாமா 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 மாமா, அத்தை அத்தை அத்தோ அத்தத்தோ எல்லாம் காமிச்சிட்டு இருக்கா. ஊ ஊ ஊன்னு. அத்தை தாத்தா பாட்டி பாட்டி தாத்தா தாத்தா.
அச்சோ குட்டி பண்ணி குட்டாஷ்டனவா இப்போ என்னன்னு தெரியல, பார்த்துக்கோங்க. வர சொல்லியாச்சு. அப்புறம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க இப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். உம் அப்புறம் வருஷமா உனக்கு எனக்கு என்னைய உனக்கு பிடிக்குமா? பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோ பிடிக்குமா? ஐயோ குட்டி அம்மா, எங்க குட்டி அம்மா பாத்தீங்கல்ல, தங்கம். நான் பெத்த அழகு தங்க குட்டி, மயிலு குட்டி, புள்ளாய், பூச்சாய், மல்லுக்குட்டி, அழகு செல்லம், தங்க பிள்ளை, ஆ அச்சுக்குட்டி. அப்போ ஆ ஆ போதும் போதும் போதும், தலை சுளுக்கு பிடிச்சி போதும். இப்படிதான் இப்படிதான் நான் வந்து சில நேரம் வந்து பாப்பா கிட்ட விளையாடிட்டு இருப்பேன். இங்கே அவளை காட்டலையாமா? ஆ நீங்க என்ன சொல்ல போறீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க அத்தை? ஆ எப்படி இருக்கீங்க பாட்டி? எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேள்வி. பாருங்க, வெக்கம் வந்துருச்சா? வெக்கம் வந்துருச்சா பிள்ளைக்கு? அச்சச்சோ, என் பொண்ணுக்கு வெக்கம் வந்துருச்சே, அழகு செல்லத்துக்கு. சிரிப்பு பாருங்க. அச்சச்சோ குட்டி அம்மா அழகு அம்மோய். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுதான் சண்டே அன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சண்டே மட்டும் இல்லை, எல்லா நாளும் தான் நடக்கும். இன்னைக்கு ஸ்பெஷல்னா கறி குழம்பு வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்மளனா வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் கறி குழம்பு வச்சு வீடியோ செஞ்சுருப்பேன், நான் செஞ்சது அப்படின்னு. அதனால தான் இன்னைக்கு வீடியோ எடுக்கலை. பாருங்க, பார்த்தீங்களோ கறி குழம்பு. இன்னைக்கு கறி குழம்பு வச்சாச்சு. நாங்கள் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். நார்மலாக போயிட்டுருக்கு வாழ்க்கை. அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்த விதம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு இதுவும் தான் எங்களுக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.